Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் வீலாகில் நீங்கள் பார்க்க போகிறது மேலக்குப்பம் ஆடி செடல் திருநாவுடைய கடைசி நாள் தான், பதினோராம் நாள் தான். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாமி வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வரும். பசங்களும் கூட சேர்ந்துட்டு வருவாங்க. விதவிதமாக கலர்லாம் பூசி மஞ்சு மஞ்சின் மஞ்சள் நீர் விளையாட்டு, அதுதான் மஞ்சு விரட்டுன்னு சொல்கிறது. ஸோ ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு ஒரு சொம்பில் மஞ்சள் தண்ணியும் வேப்பிலையும் போட்டு சாமிக்கு வரும்போது சாமி மேலே தெளிப்பாங்க. பசங்கள்லாம் கலர் கலராக அவங்க மேலே அடித்து அவங்க விளையாடுவாங்க. சாமி கூடவே தி ஊர் முழுக்க பசங்க போகிறப்ப அவங்க மேலே எல்லாம் கலர் கலராக பூசி ஜாலியாக சுற்றி சுற்றி வருவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த மஞ்சள் நீர் விளையாட்டை செய்வாங்க. ஸோ சாமி என் வீட்டுக்கு நேராக வந்துருச்சு. சரி, நான் போய் படைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேலுக்கு சாமியும் வந்துச்சு. ஸோ அதையுமே வீடியோ எடுத்தேன். இந்த மஞ்சள் நீர் விளையாட்டுன்றது சின்ன பசங்கள்லாம் ரொம்ப கொண்டாட்டம். பெரிய பசங்களுமே கூட சேர்ந்துக்கிட்டு அந்த அளவு கலர் கலராக விளையாடுவாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாமி வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு கடைசியாக கோயில் சுற்றுறது கரகத்தோட, அதை தான் பார்க்குறீங்க நீங்கள். அடுத்து ஒரு ஒரு இன்றைக்கி வந்து இந்த மஞ்சள் நீர் விளையாட்டு முடிஞ்சதும் காப்பு அவுப்பாங்க. அந்த சாமி கலசம் வந்து தூக்கிட்டு வந்து சா சாமி படைச்சிட்டு அடுத்து ஒரு ஒரு சாமிக்கும் கட்டின காப்பை வந்து அவுப்பாங்க. கோயிலில் எத்தனை சாமி இருக்கோ அத்தனை சாமிக்குமே காப்பு கட்டியிருப்பாங்க. அது மாதிரி எல்லா சாமிக்குமே இருக்கக்கூடிய காப்பை அவுப்பாங்க. விநாயகர்லேருந்து நம்ம கும்பிட்ற சிவலிங்கத்துலேருந்து அம்மன்லேருந்து முருகன்லேருந்து எல்லாருக்குமே கட்டிருக்கிற காப்பு ஒன்று ஒன்றா அவுப்பாங்க. ப்ளஸ் உற்சவ மூர்த்தி மூர்த்திகள் வந்து சுற்றி வராங்க இல்லைங்களா, மயில், அன்னம், காமதேனு, இது மாதிரி இருக்கிற எல்லா உற்சவ மூர்த்திகளுக்குமே இருக்கக்கூடிய காப்பை அவுப்பாங்க. கடைசியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா கொடி மரத்தில் கொடி கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த கொடியை அவுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னாக்கா கொடி மரத்துலேருந்து கொடியை தான் இறக்குறாங்க. அது நிறைய சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க. தர்பப்புல்லை போட்டு கொடியை வந்து மஞ்சள் பெரிய வேஷ்டி மாதிரி இருக்கும், அதில் ஓம் போட்டு கட்டி வச்சுருப்பாங்க கொடி மரத்தில். ஸோ அதை தான் இப்போ வந்து ஐயர் ஏறி பிரிப்பார். அதுலேருந்து கொடி மரத்துலேயும் கீழே வரும். தர்ப்ப புல்லையும் அந்த கொடி மர துணியோட போட்டு ப்ளஸ் அதில் பாலி விட்டுருப்பாங்க. அது எல்லாத்தையுமே எடுத்து சாமி கடைசியாக படைப்பாங்க. கடைசியாக கரகம் கோயில் கரைக்கு போயிட்டு வரும். இதுதான் எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.